Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போனால் மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் காவேரியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டுருப்பாங்க. காவேரி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு அவங்க அம்மா ரொம்ப கோவமாகவே பேசிகிட்ருப்பாங்க. ஏன் அம்மா இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி காவேரி கங்கா கிட்ட கேட்பாங்க. விஜயோட சித்தி வந்து இங்கே பேசிட்டு போனாங்க, அதனால தான் அம்மா இவ்வளோ கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப காவேரி வந்துட்டு கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிட்டே இருக்கும்போது விஜயும் வந்துடுவாங்க. குமரன் அண்ட் நிவின் விஜய்க்கு முன்னாடியே வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக. விஜய் வந்து கூப்பிட்டுட்டே நிற்பாங்க காவேரியோட அம்மாவை. அத்தை வரட்டும் அப்படின்னு சொல்லி நின்றுட்டே இருப்பாங்க. குமரன் அண்ட் நிவின் எல்லாருமே வந்துட்டு வாங்க உள்ளே வாங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. உள்ளே வந்துட்டு வரவே மாட்டாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், அத்தையை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அத்தையை வர சொல்லி பேசுவாங்க. இருந்தாலும் காவேரி அம்மா ரொம்பவே கோவமாக ஃபஸ்ட்டு வார்த்தையே வந்துட்டு, நீங்கள் இங்கே நிற்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க, நாங்கள் காவேரியெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாகவே வந்துட்டு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி எங்கள் வாழ்க்கையே நாங்கள் இப்படியே வாழ்ந்துட்டுருக்கிறது அப்படின்னு சொல்லி விஜய் கோவமாக பேசுவாங்க.
காவேரி
இப்போ எந்த நிலமையில இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி ப்ரெக்னென்சியை ரிவீல் பண்ண வருவாங்க. ஆனால் வந்துட்டு காவேரியை தடுத்து நிறுத்திடுவாங்க. விஜய் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. கத்தும்போது விஜய் உடனே அமைதியாயிடுவாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. என்னால் வர முடியாது, எங்கள் அம்மா சொல்கிறது தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எங்கள் அம்மா சொல்கிறதுனால மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அவங்களோட வாழ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க. என்ன விளையாடுறியா, உங்கள் அம்மாவோட பிளாக்மெயிலுக்கு பயந்துக்கிட்டு இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே பேசிகிட்டு இருப்ப, இப்படியே பேசிகிட்டு இருந்தால் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி விஜய் கோவமாக பேசுவாங்க. அவங்க சொல்கிறதுனாலலாம் இல்லை, இதில் எங்கள் அம்மாவை இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க.
என்னாச்சு
உனக்கு ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விஜய் காவேரி கிட்ட பேசுவாங்க. எனக்கு எதுவும் ஆகலை, இதுக்கப்புறம் உங்க கூட எனக்கு வாழ விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட மூஞ்சில் அடித்த மாதிரி காவேரி சொல்லும்போது விஜய் ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. கையை பிடிச்சி இழுப்பாங்க. நீ இப்படியே பேசிகிட்டு இருந்தால் சரி வராது, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுப்பாங்க. காவேரி வந்துட்டு கையெல்லாம் உதறி விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உயிரோடு இருக்கணும்னா நீங்கள் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வார்த்தையை
கேட்டு விஜய் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. துடிச்சு போய் அந்த இடத்துல வேற ஒரு வார்த்தை கூட வந்துட்டு பேசவே மாட்டாங்க. அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் காவேரியை கூப்பிட்டு நிவின் வந்து பேசுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதா தானே முடிவு பண்ணியிருந்தீங்க, திடீர்னு எதுக்கு இப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்க காவேரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நிவின். நிவின் கிட்டேயும் ஒழுங்காக வந்துட்டு பதில் சொல்லவே மாட்டாங்க.
விஜய்
நிம்மதியாக இருக்கணும்னா இனிமேல் விஜய் வாழ்க்கையில் நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. உடனே குமரனும் வந்துடுவாங்க. என்னாச்சு, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும்.